என்னால் அதை தாங்கிக்கும். நீங்கள் பேசுறதுனால தான் அந்த பிள்ளைங்க பேசுது. நீ எதுக்கு என் பிள்ளைங்க முன்னாடி கெட்ட வார்த்தை பேசுகிற?
இன்னொன்று சொல்லுவாங்க, அந்த குழந்தைங்க ரெண்டும் எங்கள் அம்மா மேலே தான் பாசமாக இருக்குங்க. நாங்கள் ரெண்டு பேரும் இல்லைன்னா கூட எங்கள் அம்மா தான் வேணும் அதுங்களுக்கு. இப்போ என் மேலே பிள்ளைங்க பாசமாகவும் இருக்க மாட்டேங்குது, நான் பெற்றாலும் உங்கள் அம்மா பெற்றுச்சான்னு கேட்குறேன்.
நான் தான் பெற்று கொடுத்தேன். அவங்க என்ன தெரியுமா சொன்னார், எல்லாம் நல்லது கெட்டது எல்லாம் வவுத்துல பிள்ளை உண்டானது எல்லாம் வளர்த்துறது எல்லாமே அவங்க தாங்க மேடம். அது என்ன வார்த்தை தெரியுமா சொல்கிறாங்க மேடம், நீ தான் இது பண்ணியா, உங்கள் அம்மா இருக்கிறாளா, நீ தானே சொல்லு, உனக்கு யாரு சாதி சனம் இருக்குதா சொல்லு. அந்த வார்த்தை கேட்கல எனக்கு எப்படி இருக்கு மேடம்? நான் என்ன மேடம் பண்ணிட்டேன், எங்கள் அம்மா அப்படி வளர்த்து விட்டாங்க. எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து எங்கள் அம்மா எடுத்து தான் வளர்த்தனாங்க. இன்னுமே இவர் சொல்லி காட்டுறாருங்க மேடம். எங்கண்டி எடுத்து வளர்த்தனாலே தெரியல அப்படின்னு நான் என்னங்க மேடம் பண்ண முடியும்?
அவங்க வேலைக்கு போறாங்களா?
யாருங்க மேடம்?
மாமியார்
இது மார்க்கெட்டுக்கு போவாங்க மேடம். ஆனால் நான் வந்து எதுவும் காசு எதுவுமே இது பண்ண மாட்டேங்க மேடம். அவங்ககிட்ட பேச மாட்டேன், கேட்க மாட்டேன். இவர் இந்த அவங்க அம்மாட்ட எதுக்கு மேடம் காசு கேட்குறாரு?
எவ்வளோ சம்பாதிப்பீங்க வாரத்தில்?
வாரத்துக்கு ஒரு 3500 4000 சம்பாதிப்பேன்.
எவ்வளோ குடிப்பீங்க?
ஒரு 500 தான் வரும்.
மிச்சம் 3000 ரூபாய் என்ன பண்ணுவீங்க?
இப்போ கடன் கட்டுறது, இந்த பிள்ளைங்களுக்கு டெய்லியும் பால் செலவு, இது சாப்பிட்றதுக்கு இதுக்கு சரியாக போயிருங்க.